லட்சுமி கடாட்சம் அருளும் திருவைக்கல் நாதர். சிவபெருமானின் சிறப்புமிக்க திருத்தலங்களில் ஒன்றாக திகழ்கின்றது திருவைக்கல் மாடக்கோவில். கோ செங்கட் சோழன் கட்டிய எழுபது மாடக்கோவில்களில் ஒன்றாக திகழும் இந்த வைக்கல் மாடக்கோவில் ஈசன் மீது பதிகம் பாடியுள்ளார் திருஞான சம்பந்தர். அதோடு அப்பர் பெருமானும் இத்தலம் பற்றி பாடியிருக்கிறார். சோழவள நாட்டின் காவிரி தென்கரை தலங்களில் முப்பத்தி மூன்றாவது தலமாக திகழ்கிறது இந்த வைகல் மாடக்கோவில். ஈசனுக்கு திரிநேத்திரங்கள், அதாவது மூன்று கண்கள் இருப்பது போல இந்த வைகலில் மூன்று சிவாலயங்கள் இருப்பது சிறப்பு. இங்கு வைகல் மாட கோவிலோடு பெரிய நாயகி உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் ஆலயமும் விசாலாட்சி உடனுறை விஸ்வநாதர் ஆலயமும் ஒருங்கே அமைய பெற்றிருப்பது விசேஷம். திருமால், பிரம்மா, திருமகள் ஆகியோரோடு இந்திராதி தேவர்களும் அகத்திய மாமுனிவரும் போற்றி வழிபட பெற்ற திருக்கோவில் இது. தேவர்கள் ஈசல் வடிவில் இங்கு சிவனை வழிபாடு செய்துள்ளனர். ஆதியில் செண்பக வனமாக திகழ்ந்த இத்தலத்தில் நம்மை எல்லாம் தாங்கும் ஆதார சக்தியாக விளங்கும் அன்னை பூமாதேவி தவம் செய்தார். திருமாலை மணம் புரிந்திட வேண்டி சிவபெருமானை நோக்கி அவள் தவம் இருந்தாள். சிவபெருமான் அளித்த வரத்தின்படி பூமாதேவி திருமாலை மணந்து கொண்டாள். இதனால் கோவிந்தன் மீது கோபமுற்றாள் திருமகள். எனவே செண்பகவனமாக இருந்த இந்த பகுதியை வந்தடைந்து அவளும் சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவத்தை புரிந்தாள். திருமகளை தேடி வந்த திருமாலும் இவ்வாலயத்தில் உள்ள ஈசனை வழிபட்டார். திருமாலோடு திருமகளை தேடி வந்த பிரம்மன் ஈசனை வணங்கி நின்றார். இதையடுத்து மகாதேவரான சிவபெருமான் அங்கு தோன்றி திருமகளை சாந்தப்படுத்தி திருமாலோடு சேர்த்து வைத்தார். திருமகளையும் நிலமகளையும் இரு மனைவியராய் திருமால் ஏற்றுக்கொண்ட திருத்தலம் இது. ஊரின் மேற்கே அழகுற அமைந்துள்ளது வைகல் மாடக்கோவில். தோரண வாசலுடன் அமைந்த ஆலயத்தின் உள்ளே நடுவாக அமையப்பெற்ற உயரிய மேடை இருக்கிறது. அதில் வலது பக்க படிக்கட்டுகள் வழியாக ஏறி சென்றால் நந்தி மண்டபத்தை காணலாம். அதன் மைய பகுதியில் அமைந்திருக்கிறது மூலவர் சன்னதி. கருவறையை அடைவதற்கு முன்பாக மூடு தளத்துடன் ஆன அழகிய முன்மண்டபமும் அங்கே நின்றபடி கருவறையை நோக்கினால் உள்ளே திருவைகல்நாதர் கிழக்கு முகமாக சிவலிங்க திருமேனியுடன் காட்சி தருகிறார். இவருக்கு செண்பகவனநாதர் என்ற பெயரும் உண்டு. மாடக்கோவிலை வலம் வருகையில் அம்பிகையின் தனி சன்னதி மாடக்கோவிலின் வலப்புறம் கிழக்கு நோக்கி அமையப்பெற்றுள்ளது. சன்னதிக்குள் அழகிய வடிவில் அன்னை வீற்றிருக்கிறார். இந்த தேவியின் திருநாமம் கொம்பியல் கோதை என்பதாகும். திருமால் தன் துணைவியர் இருவருடன் வரதராஜராக காட்சி தருவது சிறப்பு. கன்னி மூல கணபதி மற்றும் வள்ளி தெய்வானை உடனான சுப்பிரமணியரும் இங்கு தரிசனம் அளிக்கின்றனர். ஆலய வளாகத்திற்குள் சுற்றிலும் நந்தவனம் அமைக்கப்பட்டு இயற்கை எழில் கொஞ்சுகிறது. அமைதியானதொரு சூழல் ஆனந்தமாக உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஆலயத்தில் நித்திய நைமித்திய பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகின்றன. இவ்வாலயத்தில் தலவிருட்சமாக செண்பக மரம் இருந்தது. ஆனால் இப்போது தலவிருட்சம் இல்லை. தல தீர்த்தமான பிரம்ம தீர்த்தம் கோவிலின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் எழுந்தருளும் ஸ்ரீதேவி பூதேவி உடனாய வரதராஜ பெருமாள் மற்றும் கஜலட்சுமிக்கு திருமஞ்சனம் செய்து பால் பாயாசம் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் திருமணத்தடை நீங்கும், திருமாங்கல்ய பலம் பெருகும் என்கிறார்கள். சிவபெருமானுக்கு ருத்ராபிஷேகம் நடத்தி சுக்ரஹோமம் செய்தால் களத்திர தோஷம் நீங்கி விரைவில் திருமணம் நடந்தேறும். இத்தல அம்பிகைக்கு பொன் மாங்கல்யம் சாற்றி பிரார்த்தனை செய்தால் ஜாதக ரீதியாக ஏற்படும் மாங்கல்ய தோஷம் விலகும்.
இந்த ஆலயமானது தினமும் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் வழியில் எஸ் புதூருக்கு அருகே உள்ளது பளியஞ்சிய நல்லூர். இங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்றால் திருவைகல் மாடக்கோவிலை அடையலாம்.